இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து செட்டிநாடு அரண்மனை. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற கானாடு காத்தான் அப்படிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்குது. இது செட்டிநாடு பகுதியோட சிறப்பான கட்டிடக்கலையை எடுத்து காட்டுறதுக்கான ஒரு சிறந்த எக்ஸாம்பிளாக இது விளங்குது. இந்த அரண்மனை எப்போ கட்டியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தோராயமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. மேலும் வந்து இது ஐரோப்பிய கட்டிடக்கலையும் மற்றும் உள்நாட்டு கட்டிடக்கலையும் சேர்ந்து செஞ்ச கலவையாக வந்து இது காட்சி கொடுக்குது. இது காரைக்குடியிலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. தமிழ்நாட்டின் சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்த்து தான் செட்டிநாடுன்றது அப்படின்னு அவங்க கூப்பிடுறாங்க. தென் இவங்க வந்து தேக்கு, பட்டு மற்றும் மசாலா பொருட்கள் போன்ற பல்வேறு வகையான பொருட்களை வந்து இலங்கை, பர்மா, மலாயா, அப்புறம் இந்தோனேஷியா போன்ற தொலைதூர நாடுகள்லேருந்து வியாபாரம் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பத்தொம்போதாம் நூற்றாண்டு மற்றும் இருபதாம் நூற்றாண்டோட முற்பகுதியில் வந்து தென்கிழக்கு ஆசியாவில் பிராந்திய வர்த்தக நிதியில் வந்து இந்த குழு தான் ரொம்ப பெரிய ஆதிக்கத்தை அப்போ செலுத்தியிருக்குது. அப்புறம் கிடைச்ச பெரிய லாபத்தை வந்து இவங்க தமிழ்நாட்டோட செட்டிநாடு இந்த மாவட்டத்தில் வந்து ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து வேறு எங்கேயும் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய மாளிகையை வந்து கட்டுறதுக்காக ஒவ்வொரு குடும்பங்களும் போட்டி போட்டு அங்கே ஒவ்வொரு பேலஸ் வந்து கட்டியிருக்காங்க. ஸோ நிறைய பேலஸ் அங்கே இருக்குது. அது எல்லாமே சேர்ந்து ஒரே குடும்பமாக, கூட்டு குடும்பமாக ஒரு ஒரு பேலஸில் அவங்க வசிச்சிருந்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கீழ் ஒரு கூரையின் கீழே வந்து பல குடும்பங்கள் வசிச்சிருந்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு குடும்பமும் தனித்தனியாக தங்குறதுக்குன்னு தனித்தனி ரூமுங்க அங்கே இருந்திருக்கு, தனித்தனி பெட்ரூம்ஸ் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து ஒன்றா சாப்பிட்றதுக்காக ஒரு பெரிய அரங்கமும் அங்கே கட்டி வச்சுருக்காங்க. இந்த செட்டிநாடு கட்டிடங்கள்லாம் வந்து எதை வச்சு கட்டியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு, கருப்பட்டி, கடுக்காய் போன்றவைகளை வந்து செக்கில் போட்டு அரைச்சி அதோட முட்டையோட வெள்ளைக்கருவையும் கலந்து அந்த கலவையை கொண்டு இந்த கட்டிடத்தை கட்டியிருக்கிறதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே சிறிய பங்களாவே வந்து குறைஞ்சது நாற்பது அடி அகலமும் நூற்றி இருபது அடி நீளமும் இருக்கிறதா சொல்கிறாங்க. பெரிய பங்களாக்கள்லாம் வந்து குறைஞ்சது அறுபது அடி அகலமும் இரநூறு அடி நீளமும் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கெல்லாம் மின்விசிறியே இல்லாமல் நல்லா குளுமையாக ஒரு ஏசியில் இருக்கிற அளவுக்கு ஒரு குளுமையாக அங்கே இருக்குது. அதே டைமில் வந்து குளிர் காலத்துலேயும் வந்து குளிர் தாக்கம் இல்லாத அளவுக்கு நல்லாவும் அந்த இடத்த வந்து அந்த இடம் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு அந்த கட்டிடக்கலை அமைஞ்சிருக்குது. ஸோ நாங்கள் அங்கே இருக்கும்போது குளிரும் தெரியல, எங்களுக்கு அனலும் தெரியல. ஸோ நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த வீட்டில் வந்து என்னென்னலாம் இறக்குமதி செஞ்சுருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா உயர் ரக மரங்கள், கண்ணாடி வேலைப்பாடுகளுடன் சேர்த்து இந்த அரண்மனையை மாதிரி இந்த இடத்தையே ஒரு அரண்மனை மாதிரி கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பங்களாக்களெல்லாம் வந்து என்னென்னலாம் காணப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா அலங்கார விளக்குகள், அதுக்கப்புறம் தேக்கு மர சாமான்கள், அப்புறம் பளிங்கு கற்கள், அதுக்கப்புறம் கண்ணாடிங்க, கம்பளங்கள், இது எல்லாமே வந்து எந்த நாட்டிலேருந்து இறக்கு இறக்குமதி ஆகிருக்குதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிழக்கு ஆசியா நாடுகள்லையும் ப்ளஸ் வந்து ஐரோப்பிய நாடுகள்லையும் இருந்து இங்கே இறக்குமதி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன் சுத்தமாக இங்கே இல்லவே இல்லை. ஏன்னா வந்து இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே சென்னையில் வந்து செட்டில் ஆகிட்டு தான் சொல்கிறாங்க. சில பேர் ஃபாரினில் செட்டில் ஆனதாக சொல்கிறாங்க. அதனால அங்கே பாப்புலேஷன் இல்லை. ஒன்லி டூரிஸ்ட் தான் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. பொல்யூஷனும் அங்கே கிடையாது. ஸோ நிறைய ஃபாரினர்ஸ் வந்து நம்மளோட பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் பற்றி அங்கே தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் கட்டடக்கலையை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் வந்து விசிட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே ரொம்ப எது ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா food, Chettinad food. So Chettinad ஃபுட்டை வந்து டேஸ்ட் பண்ணணுன்றதுக்காக பல ஊரில் இருந்து அங்கே வந்திருந்தாங்க.
அதுக்கப்புறம் வேறு என்ன ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டைல்ஸ், ஆத்தங்குடி டைல்ஸுங்கிறது ரொம்ப ஃபேமஸான ஒரு டைல்ஸ் அங்கே. அதுக்கப்புறம் வந்து டெம்பிள்ஸ் ரொம்ப ஃபேமஸ், பிள்ளையார்பட்டி டெம்பிள், அதுக்கப்புறம் குன்னக்குடி டெம்பிள், கோப்புடையம்மன் டெம்பிள், அதுக்கப்புறம் வ வைரவன் டெம்பிள். எல்லாமே வந்து டைமிங்ஸ் இருக்குது. So morning to twelve o'clock வரைக்கும் அந்த டெம்பிள் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக்லேருந்து நைட் வரைக்கும் அந்த டெம்பிள் ஓப்பனில் இருக்கும். Night eight or nine o'clock வரைக்கும் ஓப்பன். இதுதாங்க ஆத்தங்குடி அரண்மனை. இதோட என்ட்ரன்ஸை கொஞ்சம் பாருங்கள். இங்கே வந்து ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேற்பட்ட அலங்காரமான கண்ணாடி ஜன்னல் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து சிக்ஸ்டி ஃபோர் பெரிய ரூம்ஸ் வந்து இதுக்குள்ளே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இத்தாலியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஓடுகள், அப்புறம் பெல்ஜியத்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட வண்ண கண்ணாடிகள், அதுக்கப்புறம் சிக்கலான வேலைப்பாடோடு கூடிய பிரம்மாண்டமான மரக்கதவுகள் மற்றும் ஜன்னல்கள், அதுக்கப்புறம் வண்ணமயமான கலைப்படைப்புகளுடன் கூடிய கூடியதாக திகழுது இந்த அரண்மனை. அதுக்கப்புறம் வந்து இந்த கட்டடக்கலை வந்து அதிசயமாக வந்து எல்லாருமே மஸ்ட்டு விசிட் பண்ண வேண்டிய காரைக்குடியில் ஒரு பேலஸ்னால் அது இந்த ஆத்தங்குடி பேலஸ் தான். என்ட்ரன்ஸ்குள்ளே நுழைஞ்சதுமே இந்த என்ட்ரன்ஸில் நீங்கள் பார்க்கலாம் கிரானைட் தூண்கள் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் தரையில் பாருங்கள், கருப்பு மற்றும் வெள்ளையிலான பளபளப்பாக தெரியுதா? இதெல்லாமே வந்து இத்தாலியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பளிங்கு கற்களால் வந்து இது கட்டியிருக்காங்க. பார்க்கறதுக்கு செஸ் போர்டு மாதிரி இருக்குங்களா, அந்த அளவுக்கு அழகாக கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து அங்கே போயிருந்தோம். ஆனால் வந்து சண்டே கூட அவ்வளோ கூட்டம் இல்லாமல் இருந்துச்சு. அதான் நான் சொன்னேன்ல, எல்லாமே வந்து இங்கே இருக்கவங்கெல்லாம் வந்து சென்னையில் வந்து சென்னையில் பாப்புலேஷன் அதிகமாக்கிட்டாங்க. இங்கே யாருமே இல்லை. இங்கே எல்லாருமே தங்கியிருந்தாங்கன்னா எவ்வளோ அழகாக இருந்திருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் அப்போ வந்து உள்ளே பப்ளிக் அலோவ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க குடும்பமாக வாழ்ந்துருக்கிறதே ஒரு சந்தோஷமாக இருந்திருக்கும் அவங்க பார்க்குறதுக்கு. இங்கே வந்து இந்தோ ஐரோப்பிய கட்டிடக்கலையின் அழகான கலவையை வந்து நம்ம இங்கே பார்க்கலாம்.
அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் நாங்கள் வந்து டைல்ஸ் மேக்கிங் போயிருந்தோம். டைல்ஸ் மேக் பண்ணுற வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நாங்கள் தறி போய் தறி நெஞ்சோம் அங்கே போயிட்டு, அந்த வீடியோவும் நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து அங்கே ஒரு ஃபோர்ட் போயிருந்தோம். அந்த ஃபோர்ட் கீழே வந்து ஒரு டெம்பிள் இருந்துச்சு. மலையை குடஞ்சே வந்து விஷ்ணு பகவான் சயன கோலத்தில் வந்து அங்கே சிலையாக செஞ்சுருக்காங்க. அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இதெல்லாமே வந்து நீங்கள் காரைக்குடி போனீங்கன்னா மஸ்ட்டு விசிட் பிளேஸாக அது இருக்குது. அதுக்கப்புறம் ஆயிரம் ஜன்னல் வீடு ஒன்று இருந்துச்சு. அது க்ளோஸ் பண்ணிட்டாங்க போல இருக்குது. அது வந்து பப்ளிக் வந்து அலோடு கிடையாதுன்னு நினைக்கிறேன் பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு மியூசியம் இருந்துச்சு. மியூசியம் பற்றி வீடியோ கூட போடுறாங்க. நிறைய பழங்காலத்து பொருட்கள், வெளிநாடு உள்நாடு, அதுக்கப்புறம் வந்து அந்த ஊர் சேர்ந்த பொருட்கள் எல்லாமே அங்கே வச்சுருந்தாங்க.